பேதுரு வாழ்க்கையிலையும் அப்படிதான் பிசாசு கிரியை செஞ்சான். என்ன தெரியுமா? இந்த பேதுரு ஆண்டவர் மேல என்னவா இருக்கான்? அன்பா இருக்கான். அதனால வந்து கேட்கிறான். ஆமீன், ஹல்லேலூயா. இந்த பேதுரு ஆண்டவர் மேல வச்சிருக்க அன்பை பிரிக்கணுன்றதுக்காக அவனுக்கு நிறைய பாடுகளை கொண்டு வரணும்னு கேட்கும்போது இயேசு கிறிஸ்து இந்த பேதுருக்காக பிரேயர் பண்றாரு. என்ன தெரியுமா பிரேயர் பண்றாரு? ஹல்லேலூயா, உன் விசுவாசம் ஒளிஞ்சு போகாதபடிக்கு உனக்காக நான் என்ன பண்ணேன்? வேண்டிக் கொண்டேன். அப்ப பேதுருக்கு யார் மேல நேசம்? ஆண்டவர் மேல நேசம். இப்ப அதை பிரிக்கிறதுக்கு யாரு வைராக்கியமா இருக்கா? யாரு வைராக்கியமா இருக்கா? சத்துரு இருக்கான். அதனால சீமோனே சீமோனே, சாத்தான் உன்னைய சொலகினால் புடைக்கிறது போல புடைக்கிறதுக்கு என்கிட்ட என்ன கேட்டான்? உத்தரவு கேட்டுக்கொண்டான். ஆமென், ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் மேல அன்பா இருக்கும்போது ஆமென், சத்துரு நம்மளை என்ன பண்ண பாப்பான்? என்ன பண்ண பாப்பான்? புடைக்க பாப்பான். ஆனா என்னதான் புடைச்சாலும் எதுதான் போகணும், எது போக கூடாது? உமிதான் போகணும், விசுவாசம் போகக்கூடாது. ஹல்லேலூயா. புடைக்கிறதுனா தெரியுமா? எங்க யாருக்கு புடைக்கிறதுனா என்ன தெரியும்? இல்ல, புடைக்கிறதுனா அந்த சொலகுல போட்டு அரிசியோ கோதுமையோ அதை தூக்கி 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 தட்டும் போது என்ன ஆகும்னா அதுல இருக்கக்கூடிய உமி டஸ்ட் எல்லாமே காத்துல பறந்து போய் அடி மேல அடி வாங்கி அடி வாங்கி அடி வாங்கி அடி வாங்கி அந்த கோதுமை பியூரா மாறிடும். ஆமென், ஹல்லேலூயா. என்னை என்னதான் புடைச்சாலும், என்னை என்னதான் உபத்திரவப்படுத்தினாலும் என் குறைகள் மாறி நான் நிறையாய் மாறுவேனே தவிர விசுவாசத்தை விட்டுவிட மாட்டேன் என்று நிற்கிறவர்களாய் மாற வேண்டும். ஆமென், ஆமென். எத்தனை பேர் ஆண்டவர் மேல அன்பா இருக்கிறீங்க? உங்கள்கிட்ட தான் கேட்கிறேன். அப்ப என்ன பண்ண வாய்ப்பு இருக்கு? புடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நம்ம ஆண்டவர் மேல அன்பா இருக்கிறது யாருக்கு பிடிக்கல? யாருக்கு பிடிக்கல? பிசாசுக்கு பிடிக்கல. அவன் என்ன பண்றான்? உபத்திரவத்தை கொடுத்து நம்மள பிரிக்க பார்க்கறான். ஆனா நம்ம என்ன பண்ண தெரியுமா? என்கிட்ட இருக்கிற உமி தான் போகும். ஹல்லேலூயா. நல்லது எனக்கு, அது நல்லது. எது நல்லது? ஹல்லேலூயா. நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன். எத்தனை பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, நம்ம வாழ்க்கையில் இப்படி ஒரு எனக்கு ஏன் வந்துச்சுன்னு இல்லாம ஆண்டவரே நான் பாடுகளுக்கு பங்காளிகளானதால் நான் சந்தோஷப்படுகிறேன் ஆண்டவரே. ஹல்லேலூயா. பேதுரு எழுதின நிருபத்துல 4வது அதிகாரம் 1வது வசனம் எடுக்க வேண்டாம். என்ன தெரியுமா போட்டிருக்குது? கிறிஸ்து நமக்காக மாம்சத்திலே பாடுபட்டபடியினால் நீங்களும் அப்படிப்பட்ட சிந்தையை ஆயுதமாக தரித்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் மாம்சத்திலே பாடுபடுகிறவன் இனி மாம்சத்தில் இருக்கும் காலம் வரைக்கும் தேவனுடைய சித்தத்தின்படியே பிழைக்கத்தக்கதாக பாவங்களை விட்டு ஓஞ்சிருப்பான். ஆமென். இந்த வசனம் பாடுபடுகிற சிந்தையை என்னவா தரித்துக் கொள்ளுங்கள்? ஆயுதமாய் தரித்துக் கொள்ளுங்கள். பாடுபடுறவன் பாவத்தை விட்டு ஓய்ந்திருப்பானாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனுடைய ராஜ்யத்தின் நிமித்தம் நமக்கு பாடுகள் வரலாம். ஹல்லேலூயா. கிறிஸ்துவினிடத்தில் விசுவாசிக்கிறதற்கு மாத்திரமல்ல, அவர் நிமித்தமாக பக்கத்துல கையை பிடிச்சி சொல்லுங்க, ஆண்டவர் மேல விசுவாசமா இருக்கிறதுக்கு மாத்திரம் இல்ல, இயேசுவுக்காக, அவர் மேல வச்ச அன்புக்காக, சுவிசேஷத்துக்காக, சத்தியத்திற்காக பாடுபடுறதும் நமக்கு கிரேஸ் தான், கிஃப்ட் தான், பிளெஸிங் தான். ஆமென். எத்தனை பேர் உண்மையா சொல்றீங்க? எத்தனை உண்மையா சொல்றீங்க? அவருக்காக நாம் படுற பாடு எனக்கு கிடைச்ச கிரேஸ். ஆமென். அவருக்காக நாம் படுற பாடு எனக்கு கிடைச்ச பிளெஸிங். ஆமென். ஏனென்றால் எவ்வளவு பாடுபட்டோமோ அவ்வளவு மகிமை. ஹல்லேலூயா. அவரோடே கூட பாடுகளை சகித்தோமானால் அவரோடே கூட ஆளுகையும் செய்வோம். ஆமென். அப்போ ஒரு நாளும் ஆமென் கர்த்தருக்காக படுகிற பாடல, சத்தியத்துக்காக படுற பாடல சோர்ந்தே போகாதீங்க. ஆமென். ஒரு கான்பிடென்ட் நமக்கு சகோதர சகோதரிக்குள்ள இந்த சர்ச்சுக்கு நிக்கணும். என்ன பாடு, என்னை என்ன புடைச்சாலும் என்கிட்ட இருக்கிற உம்மி தான் போகுமே தவிர நான் அவர் மேல வச்சிருக்கிற அன்பு போகாது, நான் அவர் மேல வச்சிருக்கிற விசுவாசம் போகாது. ஆமென். ஆமென். நிறைய சொல்லிடுவோம், ஆனா சிச்சுவேஷன்ல நிக்கணும். பாடு வரும்போது ஆண்டவரே உங்களை விட மாட்டேன், இன்னும் செபிப்பேன், இன்னும் துதிப்பேன், இன்னும் வருவேன்னு அந்த நிக்கிற கிருபையை கர்த்தர் நமக்கு தருவாராக. ஆமென்.